ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna Farmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து நாலு பதிவு பார்க்குறேங்க. ஒரு ஜெர்சி மாடு ஒன்று, ஒரு HF கிடாரி ஒன்று, ஒரு சிந்து பிரீட் ஒன்று, ஒரு கிரு கிராஸ் ஒன்று, நாலு பதிவு பார்க்குறோம். வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க. ஜெர்சியில் போடி மாடுங்க. போடி கிடாரி, இரண்டாம் ஈத்துங்க, கடை முளைப்பு, நல்ல ஜாதிக்குறான மொட்டைங்க. தெளி புறவிலே மொட்டை, நல்ல ஜாதிக்குறான மொட்டைங்க. தெளிவான கிடேரி, நல்லா சுத்தமான கிடேரி, கைகால் சுத்தத்தில் இருக்குது. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. நல்ல நீளம் மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நீளம் உயரம் நல்ல பெருவட்டான மாடு. மடிக்கட்டு நல்லா மடிச்சட்டுங்க. நாலு காம்புகள் ஓர்ஸாக இருக்குது. காம்பு வந்து முன்னது முன்னதாக இருக்காது. காம்பு பெருங்காம்பு முதல்ல கறக்கிறதுக்கு பஞ்சு மாதிரி இருக்கும். கறக்கிறது நல்லா பூங்காம்புங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா தலையத்துலேயே ஒரு பதினேழு லிட்டரு கறந்துருக்குதுங்க. நீங்கள் முறையானுடைய சப்பளம் பண்ணிங்கன்னா பத்து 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 கூட கறக்கலாம். பத்து பத்துக்கு நம்ம கேரண்டி சொல்லிங்க. ஒரு பதினேழு லிட்டர் பால் கேரண்டியாக சொல்லாங்க. கா இப்போ காலை ரெண்டு நேரம் காலையிலும் மாலையும் சேர்ந்து ரெண்டு நேரமும் கண்டிப்பாக பதினஞ்சு டு பதினேழு லிட்டர் பால் கேரண்டியாக வருங்க. தலையத்துலேயே பதினேழு லிட்டர் கறந்துன்னு மாட்டோட உரிமையாளர் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஈத்து கண்டிப்பாக பதினேழுக்கு மேலே தான் வரும், கீழே வராது. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குதுங்க. காம்பு வரிசை இருக்குது. நான் மாடு நல்லா சுத்தத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. தெளிவான மாடு. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. மாட்டிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரரூவா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு HF கிடையாதுங்க. விற்பனைக்கு HF கிடாரி, தலையத்து கிடாரிங்க. ரெண்டு பல் கிடாரி, ஒம்பது மாதம் சினைங்க. அதிகபட்சம் ரெண்டு ஒரு நாள்லேயே கன்று ஈண்டி விடுங்க. தெளிவான கிடேரி. கிடேரிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நல்ல சட்டையில் நல்ல பேச்சில் நல்ல பேச்சுங்க. நெத்தியில் சார் இருக்குதுங்க. நல்ல கொம்பு ஆஸ் கொம்பு, மின் கொம்பாமல் நல்ல ஆஸ் கொம்பில் இருக்குதுங்க. நல்ல முகத்தில் நல்ல முகம், கைகால் ஊக்கத்தில் இருக்குதுங்க. புறவை ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. மின்மணி மாடு படந்த மடிச்சட்டுங்க. நாலு காம்பு கருங்காம்பு விழுந்துருக்குங்க. கருங்காம்பு விழுந்தாவே கறவைத்திறன் நல்லா கறக்குன்னு சொல்லுவாங்க. குறைஞ்சபட்சம் தலையத்தில் இந்த கடேரி ஒரு ஏழு ஆறு பதிமூணு பதிமூணுலேருந்து பதினஞ்சு லிட்டர் பால் கேரண்டியாக கறக்குங்க. அந்தளவுக்கு கிடேரி தரம் இருக்குது. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எட்டு பல்லு ரெண்டு பல்லு உளுந்து முளைச்சிருச்சு. நான் ஆறு பல் பால் பல் இருக்குதுங்க. தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்யும் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது ரூபா சொல்லுதுங்க. இந்த இந்த HF கிடேரியோட விற்பனை விலை ஐம்பத்தி ஒம்பதாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு சிந்து பிரீடு கிடேரிங்க. விற்பனைக்கு சிந்து பிரீடுங்க. தலையத்து கிடாரி, ரெண்டு புல் கிடாரிங்க. நல்ல கிடேரி, நல்லா பெருவட்டில் இருக்குது. நல்லா நீளம் உயரம் நல்லா பெருவட்டில் இருக்குதுங்க. நல்லா மடிச்சட்டுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லைங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. எட்டு பல்லு ரெண்டு பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. நான் ஆறு பல் பால் பல் இருக்குது. கொஞ்சம் மாடு உடசலாக இருக்குது. உடசலாக இருந்தாலும் காலையில் கொஞ்சம் தண்ணி குடிக்காதனால கொஞ்சம் பார்த்தாலும் உடக்கணும்னு தெரியுற மாதிரி இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் மாடு உடசல் தான். உடசலாக இருந்தாலும் நல்ல கறவைத்திறன் வருங்க. நல்ல நைஸ் தோல், நல்லா ஒன்று நல்லா உடசலாக இருக்குது. நல்ல நைஸ் தோல், தெளிவாக நல்ல நயமாக இருக்குது கிடேரி. நல்லா மடிச்சட்டுங்க. குறைஞ்சபட்சம் தலையத்துலேயே வந்து பதினஞ்சு லிட்டருக்கு மேலே தான் கறவைத்திறன் வரும், கீழே வரக்காதுங்க. அந்தளவுக்கு மடிக்கட்டு இருக்குது. எல்லா மாட்டுக்கும் இந்த மாதிரி மடிக்கட்டு வராதுங்க. எல்லா மாட்டுக்கும் எந்த மாடாக இருந்தாலும் இந்த இவ்வளோ மடிக்கட்டு வந்து எல்லா மாட்டுக்கும் வராது. ஏதோ ஒன்று ரெண்டு இந்த மாதிரி வருங்க. ரெண்டு பல்லு நல்லா மடிச்சட்டில் இருக்குது. நான் அடுத்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஒரு பத்து பத்து தலவுசாக கறக்குங்க. இந்த ஈத்து பதினஞ்சு லிட்டருக்கு மேலே தான் கறக்கும், கீழே கறக்காது. அடுத்த இதில் பத்து பத்து தாடாத்தியாக கறக்குங்க.
உங்களுக்கு சிந்து பிரீட்டில் ரெண்டா ரெண்டு பல்லு தலையத்தில் தெளிவான கிடேரி வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிடேரி தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாலாவதாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு கிரு கிராஸ் கிடையாதுங்க. விற்பனைக்கு கிரு கிராஸுங்க. கிரு கிராஸும் வரும், காங்கிரேஜும் வருங்க. காங்கிரேஜு காங்கிரேஜ் கிராஸு, கிரு கிராஸ் ரெண்டுமே மிக்சிங்கில் இருக்குங்க. நம்ம கிடேரி வந்து பார்த்திங்கன்னா தலையத்து கிடேரி, ஆறு பல் கிடேரிங்க, ஒம்பது மாதம் சினை. அதிகபட்சம் இது ஒரு வாரத்துக்குள்ளேயே கண் ஈனிருங்க. இது நல்ல மடிச்சட்டில் இருக்குதுங்க. நல்லா மடிக்கட்டுங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. காம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருங்காம்பு, ஈத்த மாட்டுக்காட்ட நல்லா பெருங்காம்பில் இருக்குது. நல்லா கிடையாது நயமாக இருக்குது. நல்லா உடசல் இருக்குது. நான் பால் நரம்பத்தால் தெளிவாக இருக்குதுங்க. கிடையாது வந்து குற்றம் குறைகளுங்க எதுவும் கிடையாது. உடம்பு குச்சமும் மேல் குச்சமும் அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. குறைஞ்ச வச்சு பத்து லிட்டருக்கு மேலே தான் கறக்கும், கீழே வராது. கறவை தரலாம் ஆறு அஞ்சு கேரண்டியாக கறக்கலாம். பத்து லிட்டருக்கு மேலே வரும்போது பால் கீழே வராதுங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. நரம்படி இருக்குது. மாடு நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவாக இருக்குதுங்க. மாட்டில் வந்து எந்த குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரரூவா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. நாலுமே தரமான மாடு, நல்ல கறவை திறனில் இருக்குதுங்க. ஒரு பண்ணைக்கு வேணால் செட்டாக கூட மொத்தமாக கூட எடுத்துக்கலாம், இல்லை தனித்தனியாக வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவு விடுங்க. ஆதரவு.